ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சேலத்தில் இருக்கிற முத்துமலை கோவில் முருகனை பார்க்க போகிறோம். எங்கள் ஃபேமிலி எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி ஜாலியான ஒரு ட்ரிப் இருக்குது. இதை பாருங்கள், இவன் தான் கதிர், பயங்கரமாக சேட்டை பண்ணுவான். அதனால் இவனும் தயாராகிட்டான். அதுக்கடுத்தது சஞ்சனா, இவனுடைய அக்கா இது சஞ்சனா, சஞ்சு என் கூட வருது. அடுத்தது மதுஸ்ரீ, அடுத்தது பூஜா. இப்படி நாங்கள் எல்லோரும் ஒரு ஜாலியான ஒரு ட்ரிப்புக்கு அப்படியே தயாராகிட்டோம். அப்படி இப்படின்ட்டு ஒரு வழியாக நாங்கள் ரெடி ஆகிட்டோம். பூஜா செம்ம சந்தோஷமாக இருக்குது. ஒரு 10 நாள் ஸ்கூல் லீவ் விட்டாங்கப்பா. அந்த லீவில் தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். இதோ நாங்கள் போகிற இந்த கார், இந்த ஆல்டோ காரில் தான் நாங்கள் போக போகிறோம். இது ஒரு பழைய காரு இருந்தாலும் இதுதான் எங்களுக்கு ஜாலியான ஒரு ட்ரிப் போகிறதுக்கு உண்டான ஒரு காரு. இது வந்து கேஸில் தான் ஓடுது. எல்லாம் கேஸெல்லாம் ஏற்கனவே நாங்கள் அடித்து வச்சுட்டோம். இப்போது தயாராக இருக்கோம். இந்த காரில் தான் நாங்கள் போக போகிறோம். காரில் எல்லோரும் ஒரு ஜாலியாக செம்ம எதிர்பார்ப்போடு எல்லோரும் ஏறிக்கிட்டோம். பயங்கரமாக வெயில் அடிக்குது. இருந்தாலும் இந்த வெயிலுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து தேவையில்லப்பா, நாங்கள் முதல்ல ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப் போகணும் அப்படின்ட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே காரில் ஏறி அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே போகும்போது காற்று அப்படியே செம்மையாக அடிச்சது. உள்ளே ஏசி போட்டோம். ஆனால் ஏசி அந்த அளவுக்கு எங்களுக்கு வேணாம்ப்பா, வெளியில் இருக்கிற இயற்கை காற்றே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஜன்னலெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டோம். இப்போ ஜாலியாக ஓரளவுக்கு ஸ்பீடாக காரை ஓட்டினேன். எனக்கு ஓரளவுக்கு நல்லா டிரைவிங் தெரியும். நான் இந்த ட்ரிப்பில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 ட்ரிப் அடிச்சிட்டேன். ஏன்னா நம்மளுடைய ஓன் டிரைவிங் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் திருச்செந்தூர் போனேன், அதுக்கப்புறம் பழனி, இப்போ முத்துமலை கோவில். இப்போ பாருங்கள், நான் ஸ்பீடாக ஓட்டுறேன். எல்லாம் ஒரு கட்சி மாநாடு போல் அப்படியே கொடிகள்லாம் அப்படியே நட்டிருக்காங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது. திடீர்னு பார்த்தா இங்கே ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஒரு டிராஃபிக்கு, இந்த டிராஃபிக்கெல்லாம் கடந்ததுக்கப்புறமும் நான் போயிட்டுருக்கேன். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா Salem road, Salem main road bypass இங்கே போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட சேலத்தை தாண்டிட்டேன். நான் போகிற வழி எல்லாமே குட்டி குட்டி மலையாக இருக்குங்க. அப்படியே சூப்பராக இருக்குது. ஏன்னா நான் அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே வேடிக்கை நிறையா பார்க்குறதுக்கு நிறையா மலைகள்லாம் இருக்குது. இன்னும் நான் அப்படியே போயிட்டுருக்கேன். சின்ன சின்ன குட்டி குட்டி மலையெல்லாம் இருக்குது பாருங்கள். நிறையா ஹாஸ்பிட்டல் அப்படின்ட்டு மக்கள் எல்லோரும் ரொம்ப படு ஸ்பீடாக அப்படியே போயிட்டுருக்காங்க. கிளைமேட் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் வெயில் அடிச்சுது. இதை பாருங்கள், போர்டு பாருங்கள். நான் ஆத்தூர் சைடு, ஆத்தூரை கடந்து போயிட்டுருக்கேன். சேலத்தை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்குங்க. அந்த சேலத்தில் நிறையா மலைத்தொடருக்கு இடையில அந்த ரோடு போகுதுங்க. அப்படியே பார்க்கும்போது ஏற்காடு பக்கம் இல்லையா, அதனால் இங்கேருந்து பார்த்தா ஏற்காடு மலைத்தொடர்லாம் அப்படியே அழகாக தெரியுது. எங்கள் ஃபேமிலி ஜாலியாக enjoy பண்ணிட்டு உள்ளே அப்படியே தளபதி சாங் ஓடிட்டுருக்கு. அப்படியே மெலடி சாங்ஸு, இப்படியே குத்துப்பாட்டு, அப்படி ஏகப்பட்ட ஒரு பாட்டு நல்லா சவுண்டு நல்லா ஏற்றிக்கிட்டு அப்படியே பயங்கரமாக போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தா எங்களை கடந்து வர வாகனம் அப்படியே அந்த பஸ்ஸு கடந்து போகுது, பைக்கு, எல்லோரும் ஒரு ஹாய் சொல்லிக்கிட்டு அப்படியே நாங்கள் போயிட்டுருக்கோம். வழியில் நிறையா பேர், இது ஒரு ஹாலிடே காலம் இல்லையா, எல்லாருமே இதே மாதிரி நிறையா பேர் அவங்க ஃபேமிலியோட அப்படியே செட்டு செட்டாக அப்படியே போயிட்டுருக்காங்க. இன்னும் பாருங்கள், அந்த மலைத்தொடரை அப்படியே அப்படியே கையில் நம்ம முன்னாடி வர்ற மாதிரியே இருக்குங்க. அப்படியே பார்க்கும்போது நம்மளை கடந்து போகிற மாதிரியே இருக்குது. அந்தளவுக்கு செம ஜாலியாக இருக்குது. அப்படியே வெளியில் காற்று ஜில்லுன்னு அடிக்குதுங்க. இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட நாங்கள் முருகர் கோயிலுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இன்னும் ஒரு 10-15 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
இப்போ வந்துட்டுங்க கரெக்டாக முருகர் கோயில் முன்னாடி ஃப்ரண்டில் நான் வந்துட்டுருக்கேன். வர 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 அந்த பெரிய சிலை பாருங்கள், முருகர் சிலை அப்படியே நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. அப்பா கண்கொள்ளா காட்சி, முருகர் அப்படியே தெரிகிறாருங்க. இப்போ கார் பார்க்கிங் ஃப்ரீ தான். இந்த கார் பார்க்கிங் வந்து ஃப்ரீ தான். இங்கே வந்து அப்படியே காரை நிறுத்திக்கிட்டு இனி முருகரை பார்த்துடலாம். இங்கேருந்து கார் பார்க்கிங்னு தேவை தெரியுது. இப்போ பாருங்கள், கார் பார்க்கிங் எத்தனை கார் பாருங்கள், எப்பா எல்லாம் நிறைய கார். எங்களை சுற்றி நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்படியே ஜாலியாக அவங்க ஃபேமிலியோட குட்டீஸோட அப்படியே அழகாக அப்படியே முருகரை தரிசிக்க அப்படியே வந்துட்டாங்க. நான் இப்போது அந்த கோயில் வீதியில் போயிட்டுருக்கேன். எல்லா கடைகள்லாம் நிறையா இருக்குது. ஹாய் ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். எங்கள் ஃபேமிலி இதுதாங்க. அப்படியே ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது பூஜா எப்பா வேறு மாதிரி இருக்கார். இதை பாருங்கள், கதிர் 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 பாரு, பயங்கர க்யூட்டாக இருக்கான். ஓகே, ஒரு சம்பவம் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன். எல்லாத்துடைய முகத்துலேயும் ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்ட்டே இருக்குங்க. கடை வீதி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு, நிறைய இருக்குது. இன்னும் கூட்டம் அதிகமாகும். இப்போது ஈவினிங் டைம், அதனால் கூட்டம் கொஞ்சம் மிதமான ஒரு கூட்டமாக இருக்குது. எல்லோரும் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. என்னமோ பூஜா சொல்லுது, நிறைய வாங்கி கொடுங்கப்பா அப்படிங்குது. சரி, இருந்தாலும் நான் எல்லாத்தையும் அழைச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். நிறைய இந்த பக்கம் பார்த்தா பொறிக்கடை நிறைய இருக்குங்க. ஏன்னா பொறி உருண்டை அப்படியே லைவாகவே அப்படியே செஞ்சிட்ருக்காங்க. பொறிக்கடை அந்த பக்கம் குட்டீஸ் பேபிஸ் அப்படியே டாய்ஸ் அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட கடைகள்லாம் அப்படியே குவிஞ்சு கிடக்குதுங்க. மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் எல்லாம் போய் அப்படி இப்படின்ட்டு வாங்கிட்டு இருக்காங்க. வந்து முருகர் சிலை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அந்த ஃப்ரண்டு பகுதி எல்லாம் இது அப்பா இங்கே கிடைக்காத பொருளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. நிறைய கண்டிப்பாக குட்டீஸ்லாம் கொண்டு போய் நான் குறைஞ்சது நிறைய பணம் வச்சுருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு பொருட்கள்லாம் அந்த டாய்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் ஃப்ரெண்டு பக்கம் போயிட்டோம். அப்படியே பார்க்கும்போது சுற்றி சுற்றி அங்கே சாப்பாட்டு கடை, ஹோட்டலு அப்படின்ட்டு எல்லாமே உள்ளே எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குங்க. எங்கேயுமே நாங்கள் போக தேவையில்லை, அந்தளவுக்கு உள்ளே எல்லா கடைகளும் இருக்குது. அப்பா ஒரு வழியாக அந்த ஃப்ரெண்டு பகுதி நோக்கி வந்துட்டோம். இப்போ பாருங்கள், முருகர் பாருங்கள் இந்த பகுதியிலேருந்து தெரிகிறாரு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பூஜை பொருள்லாம் நிறையா இருக்குது. முருகருக்கு தேவையான பூஜை பொருட்கள், பரிகார பொருட்கள் இப்படி எல்லாமே இந்த கடையில் இருக்குது. அதனால் நாம் வந்து இங்கே வந்து எல்லா பொருட்களும் வாங்கிக்கலாம், விலை குறைவு தான். இப்போ பாருங்கள், எங்கள் ஃபேமிலியே நாங்கள் முருகர் சிலை முன்னாடி வந்துட்டோம். இப்போது அப்படியே பார்க்கும்போது இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஓரளவுக்கு அப்படியே முருகர் செம்மையாக தரிசனம் பண்ணுறாருங்க. தயாராக இருங்க, முருகர் சிலை முன்னாடி போக போகிறோம். தயாராக இருங்க, வாங்க வாங்க, எங்களை ஃபாலோ பண்ணுங்க, வாங்க வாங்க, உங்களுக்கு நாங்கள் எப்படி இருக்கார் அப்படின்ட்டு காட்டுறோம். சுவாமியை கும்பிட்டுங்க. ஓம் முருகா முருகா முத்துமலை முருகருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிக பிரம்மாண்டமான பெரிய சிலையை பார்த்தாவே நம்ம கையெடுத்து கும்பிடணுங்க. கண்டிப்பாக கும்பிட்டே ஆகணுங்க. அந்த அளவுக்கு செம்மையாக சூப்பராக அற்புதமாக அப்படியே காட்சி தராரு. இதை நான் பார்க்க மக்கள் கூட்டம் அப்படியே அலமோதுங்க. அந்த அப்படியே சாயந்தர வேளையில் சும்மா பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்காருன்ட்டு.
இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய murugan சிலை எதுனா அது இந்த முத்துமலை முருகன் சிலை தாங்க. ஏன்னா ஆசியாவில் இருக்குது. அந்த சிலையை பார்த்து இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க. உண்மையிலேயே இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சாதனையோட சொல்லலாம். 146 அடி, எப்பா பா, 146 அடியில் இப்படி அழகான முருகர் சிலையை செம்மையாக சிறப்பானதொரு முறையில் வடிவமைச்சிருக்காங்க.
இந்த சிலைகிட்ட நின்று எல்லாரும் அவங்கவுங்க ஃபோனில் செல்ஃபி, ஃபோட்டோ, வீடியோ சூப்பராக அப்படி எடுத்திருக்காங்க. பாருங்கள், முருகரை பாருங்கள், எப்போ தத்ரூபமாக அப்படியே வடிவமைச்சிருக்காங்க. முருகர் சிலையுடைய அந்த காது குண்டலம் அப்படியே காற்றுக்கு அழகாக அசையுதுங்க. கிளிகள், தேன்கூடு இப்படி எல்லாமே முருகர் சிலைகிட்ட அப்படியே இருக்குங்க. இயற்கையாகவே அப்படியே வந்திருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக நாம் இதோ இந்த வழியாக போய் அந்த வழியாக இறங்கி அப்படியே தரிசிக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக பக்கத்துலேயே ஒரு குட்டி முருகர் சிலை ஒன்று இருக்குது. இங்கே நிறைய தாயத்து, அப்படியே நீர், திருநீர் இப்படி எல்லாமே கொடுக்குறாங்க.
அப்படியே நாங்களும் அந்த திருநீர்.
சுவாமி கயிறு இதெல்லாம் வாங்கி அப்படியே கையில் கட்டிக்கிட்டோம். திருநீரும் நிறையா பூசிக்கிட்டோம். பூஜா கதிர் எல்லாமே வந்து திருநீரை பூசிக்கிட்டாங்க. அடுத்ததாக நாம் இந்த கேட்டு வழியாக போய் கீழே இருக்கிற முருகரை தரிசிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம வீடியோ எடுக்க அனுமதியில். அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் வாங்கிட்டோம். இங்கே லட்டு, பஞ்சாமிர்தம், கல்கண்டு இப்படி நிறைய எல்லா பிரசாதமும் இங்கே கிடைக்கும். எங்களுக்கு பிடிச்சது லட்டு, அதை வாங்கிட்டோம். லட்டும் நல்லாயிருக்கு, சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், 2 லட்டு மீதி இருக்குது. இந்த 2 லட்டை நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். வழியாக முருகரை தரிசிச்சுட்டு அப்படியே பிரசாதம்லாம் சாப்பிட்டு இந்த பக்கத்துலேயும் பார்த்தா நைட் ஆகிடுச்சு. சும்மா நைட்டில் செம்மையாக முருகர் ஜொலிக்கிறாருங்க. பாருங்கள், லைட் செட்டிங்லாம் செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த லைட் செட்டிங்கை பார்க்கறதுக்காக நிறையா பேர் எல்லாம் வந்திருக்காங்க. நம்மளும் அப்படியே லைட் செட்டிங்கோடு அந்த முருகரை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இப்போ போயிட்டுருக்கோம். கடைசியாக அப்படியே முருகரை பார்த்து, எப்பா முருகா எல்லாத்தையும் நல்லபடியாக காப்பாற்றுப்பா, இந்த உலகம் சண்டை சச்சரவு இல்லாமல் அன்பாக இருக்கணும்ப்பா அப்படின்ட்டு ஒரு தரிசனத்தை போட்டுக்கிட்டு இப்போ நாங்கள் நேராக வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு முடிவோடு அப்படியே போயிட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தரிசனமெல்லாம் எப்படி இருந்தது? எங்களுக்கு சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு மீண்டும் ஒரு ஜாலியான ஒரு ட்ரிப்பில் சந்திக்கலாம். Okay, பாய்.